2,97,000 குழந்தைகள். ஒரு மைதானம் முழுவதும் அப்பாவி முகங்கள் நிரம்பி வழிகின்றன. அவர்களின் சிரிப்பு எதிரொலிக்குது என்று கற்பனை செய்து பாருங்க. அந்த சிரிப்புகள் எவ்வளவு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தருகின்றன. இப்போது அது காலியாக இருப்பதை பாருங்கள். மகிழ்ச்சியை மாற்றம் ஒரு குளிர்ச்சியான அமைதி. இதுதான் நமது துயரத்தின் அளவு. அந்த அமைதியில் எத்தனை கதைகள் மறைந்துள்ளன. 2,97,000 இளம் உயிர்கள் ஒரு கண்ணுக்கு தெரியாத கையால் அவர்களின் திறமை அளிக்கப்பட்டது. அவர்களின் கனவுகள் நொறுங்கின. இது ஒரு அமைதியான தொற்று நோயால் இழந்த குழந்தைகளின் கதை. அவர்களின் வாழ்க்கை எவ்வாறு மாற்றப்பட்டது மற்றும் பொறுப்பான ஒருவரை இடைவிடாமல் தேடுவது. நாங்கள் எங்கே தவறினோம்? இது எப்படி நடக்கும்? எங்கே தவறு செய்தோம்? இவை நம்மை பிடிக்கும் கேள்விகள், பதில்களை கோரும் கேள்விகள். பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களின் பின்னணியில வேறுபட்டவர்கள், அவர்களின் பாதிப்பால் ஒன்றுட்டவர்கள் மிக விரைவில் போய்விட்டார்கள். அவர்களின் இல்லாமை நமது சமூகங்களின் இதயத்தில் ஒரு பெரிய காயம். அந்த காயம் எப்போதும் மறையாது. உண்மையை தேடுவதை ஒரு போதும் நிறுத்தக்கூடாது என்பதை அவர்களுக்கும் அவர்களின் நினைவகத்துக்கும் நாம் கடன்பட்டிருக்கிறோம். அவர்களின் நினைவுகள் எப்போதும் நம்முடன் இருக்கும். அவர் காற்றில ஒரு கிசுகிசு போல, ஒரு பேய் போல நகர்ந்தார். பெயர் இல்லை, முகம் இல்லை. அவர் ஒரு நிழல போல நகர்ந்தார். எப்போதும் கண்களுக்கு மறைந்திருந்தார். எல்லா இடங்களிலும் உள்ள பெற்றோரின் இதயங்களில் பயத்தை ஏற்படுத்தும் ஒரு குளிர்ச்சியான இருப்பு மட்டுமே. சிலர் அவரை அசுரன் என்னோ, மற்றவர்கள் ஒரு துரோகி என்னோ, வேறு சிலர் பேய் என்னோ அழைத்தனர். அவர் எப்போதும் ஒரு மர்மமாகவே இருந்தார். ஆனா துக்கத்தில் இருக்கும் குடும்பங்களின் ஹஷ்ட் கிசுகிசுக்களில் அவர் வெறுமனே நிழல மனிதன். அவர் எப்போதும் ஒரு நிழல போலவே இருந்தார். அவரது நோக்கங்கள் ஒரு மர்மமாகவே இருந்த, எப்போதும் புரியாத புதிராகவே இருந்தன. அவரது முறைகள் கணக்கிப்பட்ட மற்றும் கொடூரமானவை. அவர் அப்பாவிகளை இரையாக்கினார். அவர்களின் நம்பிக்கையை, அவர்களின் பாதிப்பை பயன்படுத்திக்கின்றார். ஒவ்வொரு உயிரும் எடுக்கப்பட்டது. அவரது சக்தியின் குளிர்ச்சியான நினைவூட்டல், ஒரு எச்சரிக்கை. அவரது திசைகாயமஸ் நம் வாழ்வில் ஒரு இருண்ட மேகத்தை போல நீட்டிக்கப்படுகிறது, எப்போதும் நம்மை துரத்துக்குது. விசாரணை என்பது காலத்துக்கு எதிரான ஒரு பந்தயமாகும். ஒவ்வொரு கணமும் இழந்த உயிர்களை வேதனையுடன் நினைவூட்டுது. அதிகாரிகள் மூழ்கி மற்றும் தயாராக இல்லாமல் குழப்பத்தை புரிந்து கொள்ள போராடினர். தவறான முன்னணி மற்றும் இறந்த முனைகள் பொதுவானதாகிவிட்டன. இது விரக்தி மற்றும் விரக்தியை அதிகரித்தது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் அவர்களின் துக்கத்தா ஒன்றுபட்டு நம்பிக்கையுடன் ஒட்டிக்கொண்டு பதில்களுக்காக பிரார்த்தனை செய்தன. மெழுகுவர்த்தி விழிப்புணர்வுகள் இரவை ஒளிரச் செய்தன. இழந்த உயிர்களின் மற்றும் நீதிக்கான அசைக்கம் தேடலின் உருக்கமான சின்னம்.
ஆண்டுகள் பல தசாப்தங்களா மாறியது. காலத்தின் சுழற்சியில் வழக்குகள் பழமையானவை ஆனாலும் ஆரம்ப பீதி ஒரு மந்தமான துயரமாக மறைந்தது. விசாரணை மெதுவா இருந்தாலும் உண்மையில நிறுத்தப்படவில்லை. உண்மையை கண்டுபிடிக்க முயற்சிகள் தொடர்ந்தன. கடமை உணர்வு மற்றும் நீதிக்கான தாகத்தால் இயக்கப்படும் அர்ப்பணிப்புள்ள தனிநபர்கள் வழக்கை குளிர்ச்சியா விட மறுத்துவிட்டனர். அவர்கள் உறுதியுடன் செயல்பட்டனர். புதிய தொழில்நுட்பங்கள் நம்பிக்கையின் வெளிச்சத்தை அளித்தன. புதிய கண்டுபிடிப்புகள் வழக்குகளை தீர்க்க உதவின. நீண்ட காலமா புதைக்கப்பட்ட ரகசியங்களை வெளிக்கொணரும் சாத்தியம். DNA பகுப்பாய்வு உண்மையை வெளிக்கொணர உதவியது. ஒரு காலத்திலே எதிர்கால கருத்தா இருந்தது, ஆனால் இப்போது அது நிஜமாக மாறியது. நீதிக்கான போராட்டத்தில் ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாறியது. இது வழக்குல தீர்க்க உதவியது. உண்மையை தேடுவது கடினமானது என்னாலும் தொடர்ந்தது. உண்மையை கண்டுபிடிக்க அவர்கள் உறுதி கொள்ளப்பட்டனர். துயரத்தின் தாக்கம் பாதிக்கப்பட்டவர்களின் உடனடி குடும்பங்களை தாண்டி நீண்டது. இது சமூகத்தின் அடித்தளத்தையே உலுக்கியது. நமது சூட்டு மனத்தில் ஒரு அழியாத முத்திரையை பதித்தது. நம்பிக்கை அரிக்கப்பட்டது. அதற்கு பதிலா பயம் மற்றும் சந்தேகம் ஏற்பட்டு. இந்த வழக்கு நமது பாதிப்பின் ஒரு அப்பட்டமான நினைவூட்டலா செயல்பட்டது. வாழ்க்கையின் பலவீனம். இது சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்ளவும் நமது முன்னுரிமைகளை மறுமதிப்பீடு செய்யவும் வாழ்க்கையின் விலைமதிப்பற்ற பரிசை போற்றவும் நம்மை கட்டாயப்படுத்தியது.